இருந்து இது வரைக்கும் என்ன சேர்த்திருக்கீங்கன்ற. இந்த பிள்ளைகளோடு நாம வாழ்க்கை நடத்தி அவனுக்கு நல்லது சொல்லி, காலேஜ் படிக்கிற பிள்ளைகளுக்கு இருக்கிற உறவுகளை, இப்ப நாங்கெல்லாம் படிச்ச காலத்துல பொம்பளை பிள்ளைகளை பார்த்ததே இல்லை, பார்த்ததே இல்லைன்னா நான் காலேஜ்ல இப்பெல்லாம் வருத்தமா இருக்கு. ஒரு இருபது வருஷம் பிந்தி பிறந்திருக்கலாம். அவங்க காலேஜுக்குள்ள நாங்க எல்லாம் பேச போனோம்னா ஒரு பைக்ல மூணு பிள்ளைங்க சேர்ந்து உட்காந்து போகுது. ஒரு பையன் ஓட்டுறான், பின்னாடி மூணு பிள்ளைங்க உட்காந்து போகுது. படி சந்தோஷமா போறாங்க. இதெல்லாம் சரியில்லையே அப்படின்னு நம்ம பயிர்களை கூப்பிட்டு சொன்னோம்னா, ப்ளீஸ் கண்டுக்காதீங்க, உங்களுக்கே இதுல என்ன பிரச்சனை, நாங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸா பழகுறோம்ன்றான். இந்த ஃப்ரெண்ட்ஸ்ன்ற சொல்லுக்கே புரியல அர்த்தம். அவனை எந்த வகையில நீங்க வீட்டுல ஒரு அளவுல சாப்பாடா, டேங்கப்பா அவங்க வச்சதான் சாப்பாடு, நீங்க வீட்டுல எல்லாம் ரெடி பண்ணி வைங்க, ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணிடுறான். ஆமா, நமக்கே தெரியாம ஒருத்தன் பெல் அடிக்கிறான், ஒரு பெரிய டப்பாவை கொண்டாந்து இறக்குறான். நம்ம சார் அட்ரஸ் மாதிரி வந்துட்டீங்கன்னா, சார் இந்த வீடு தானே, உங்க வீட்டு போன் நம்பர் தானே, இப்பதான் கூப்பிட்டாங்க அப்படின்றான். நம்ம ஏய் யாரு போன் பண்ண யாரு அப்படின்னம்னா ஒரு ஐநூறு ரூபா கொடுங்கன்றான். நமக்கு கண்ணீர் வருது. டே ஐநூறு ரூபா இருந்தா ஒரு மாசத்துக்கு நான் அரிசி வாங்கி போடுவேன், போடுங்க, அது நீங்களா தின்னுங்க, நான் இதை தின்னுக்கிறேன். என்னய்யா செய்வீங்க? சமூகம் போகிற போக்குல நாம பொத்தி பொத்தி பாதுகாக்க வேண்டிய பிள்ளைகள் எல்லாம் எங்கெங்கேயோ அப்படியே போகுது. அவனுடைய உலகம் எது என்று தெரியாமலே பெற்றோர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.